புவி வாழ்த்த வாழ்க. மயன் எல்லோரும் பிரமிக்கும்படியான மணிமண்டபத்தை கட்டினாரா என்பதை பற்றியும், தர்மபுத்திரர் ஏன் ராஜசூய யாகம் நடத்த திட்டமிட்டார் என்பதை பற்றியும் இன்று விரிவாக பார்க்கலாம். அர்ஜுனன் காண்டீபம் என்னும் சிறந்த வில்லையும் நல்ல ஆயுதங்களையும் தேரையும் கொடியையும் வெள்ளை குதிரைகளையும் அக்னி பகவானிடம் பெற்றதனால் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருந்தார். அர்ஜுனனால் காப்பாற்றப்பட்ட மயன் வேண்டிக் கொண்டதற்கிணங்க கண்ணபெருமான் மயனிடம், இப்பூ உலகில் தர்மபுத்திரருக்கு விருப்பமான ஓர் அழகிய மணிமண்டபத்தை யாவரும் கண்டு வியப்படையும்படி கட்டுக என்று கூறினார். உடனே மயன் கண்ணபெருமானுடனும் பாண்டவர்களுடனும் ஆலோசனை செய்தார். பின்னர் கண்ணபெருமான் பாண்டவர்கள், அன்னை குந்தி தேவி, திரௌபதி, சுபத்ரை, தௌமியர் போன்ற அனைவரிடமும் விடைபெற்றுக் கொண்டு, நீங்கள் நினைத்த நேரத்தில் நான் வருவேன் என்று உறுதி கூறி தேர்ப்பாகனான தாருகன் தேரோட்ட துவாரகையை அடைந்தார். அதன் பின்னர் மயன் கைலாசத்திற்கு வடக்கிலுள்ள மைனாக மலையை சேர்ந்த பிந்து சரசை அடைந்து மணிமண்டபம் கட்டுவதற்கேற்ற படிக கற்களையும் பல்வகையான ரத்தினங்களையும் வேண்டிய மற்ற பொருட்களையும் எடுத்துக்கொண்டு வந்ததோடு 100,000 கதாயுதங்களுக்கு சமமான கதாயுதம் ஒன்றையும் தேவதத்தம் என்னும் சங்கினையும் உடன் கொண்டு வந்தார். உயர்ந்த கதாயுதத்தை பீமசேனனுக்கும் தேவதத்தம் எனும் சங்கினை அர்ஜுனனுக்கும் கொடுத்தார். பின்னர் மயன் பல நாட்கள் பலவிதமாக ஆராய்ந்து எல்லா பருவங்களின் சிறப்புகள் நிரம்பிய ஓர் அழகிய மணிமண்டபம் கட்டத் தொடங்கினார். 10,000 முழம் நீளம் அகலமுடையதாய் அம்மணிமண்டபத்தை உருவாக்கினான். அந்த மணிமண்டபத்தில் பொன்மயமான மரங்கள் பலவற்றை உண்டாக்கினான். வானளாவிய உயரம் கொண்ட அம்மணிமண்டபம் சூரிய சந்திர சபையைப் போல பிரகாசமுடையதாய் விளங்கியது. மேலும் அம்மண்டபத்தின் நடுவில் தாமரை, குவளை போன்ற மலர்கள் பூத்து குலுங்கும்படியான நீர் நிறைந்த குளம் ஒன்று உருவாக்கப்பட்டிருந்தது. அதனை சுற்றிலும் வேலைப்பாடுகள் அமைந்த படிக்கட்டுகள் பொருத்தப்பட்டிருந்தபடியால் அக்குளத்தின் மையப்பகுதி நீர் நிறைந்த குளமா அல்லது பளிங்கு கற்களால் ஆகிய தரையா என்று தெரிந்து கொள்ள முடியாது பார்த்தவர்கள் தடுமாறினர். இந்த நீர்நிலையை சுற்றி ஏராளமான மர வகைகள் செழிப்புடன் விளங்கின. இந்த அழகிய மண்டபத்தை 8,000 பேர் 14 மாதங்களில் கட்டி முடித்தனர். மண்டபத்தை முற்றிலுமாக கட்டி முடித்த பின் இச்செய்தியை தர்மரிடம் மயன் கூறினான். பின்னர் மயன் அனைவரிடமும் விடைபெற்றுக் கொண்டு அங்கிருந்து சென்றான். அதன் பிறகு ஒரு சுப தினத்தில் தர்மபுத்திரர் தன் தம்பியர்கள், தாய் குந்தி தேவி, திரௌபதி, சுபத்ரையுடனும் அந்த மணி மண்டபத்தினுள் பிரவேசம் செய்தார். அன்று வேதம் ஓதும் அந்தணர்களுக்கு கோதானம், பூதானம் போன்றவற்றை மகிழ்வோடு வழங்கினார். மற்றவர்களுக்கு சிறந்த அன்னதானம் செய்தார். அறிஞர் பெருமக்களுக்கு வேண்டிய பரிசு பொருட்களை வழங்கினார்.
சபா மண்டபத்தில் சிம்மாசனத்தில் செம்மாந்து வீற்றிருக்க ஆடல் பாடல்கள் இனிமையாக நடந்தன. முனிவர்களும் சான்றோர்களும் நல்ல நீதி கதைகளை எடுத்துக் கூறினார்கள். இவ்வாறு மகிழ்ச்சியுடன் ஆட்சி புரிகின்ற காலத்தில் தேவர்களால் வணங்கப்பட்டவரும் நான்முகனின் நற்புதல்வருமாகிய நாரதர் வீணை ஏந்தியபடி அங்கு வந்தார். அவரை தர்மபுத்திரர் தன் தம்பியரோடு மகிழ்ச்சியுடன் வணங்கி வரவேற்று இருக்கை தந்து உபசரித்தார். அப்போது மயன் கட்டிய மண்டபத்தை சுற்றிலும் பார்த்துவிட்டு பெரிதும் பாராட்டினார். இதுபோன்ற சபா மண்டபம் செல்வத்துக்கு அதிபதியாகிய குபேரனின் அழகாபுரியிலும் இல்லை, இம்மண்ணுலகத்திலும் இல்லை என்றார். மேலும் அவர், அரசே, உன்னுடைய நாட்டில் ராஜ்ய காரியங்கள் சரியாக நடைபெறுகின்றதா? உன் மனம் எப்போதும் தர்மம் செய்வதில் நாட்டமுடையதாய் இருக்கின்றதா? காலம் தவறாமல் தர்ம காரியங்களை செய்து வருகின்றாயா? உன்னுடைய பலத்தையும் மற்றவர்களின் பலத்தையும் ஆராய்ந்து பார்க்கின்றாயா? உன்னுடைய மந்திர ஆலோசனையானது ரகசியமாக காக்கப்படுகின்றதா? உன்னை சுற்றி இருப்பவர்களின் எண்ணங்களை நீ அறிந்திருக்கின்றாயா? இது போன்ற கேள்விகளுக்கு பதிலளித்த தர்மபுத்திரர் தனக்கு ஏற்பட்ட சந்தேகங்களை கேட்கத் தொடங்கினார் நாரதரிடம். கற்ற வேதம் என்று பலன் கொடுப்பதாக ஆகும் என்று கேட்டார். அதற்கு நாரத முனிவர், அக்னிகோத்திரம் பண்ணுவதுதான் அதனுடைய பலன் என்றார். எப்போது சேர்த்து வைத்திருக்கும் பணத்துக்கு லாபம் என்று கேட்டார் தர்மபுத்திரர். அதற்கு நாரத முனிவர், தானும் அனுபவித்து மற்றவர்களுக்கு தானம் தருவதால் தான் சேர்த்து வைத்திருக்கும் பணத்துக்கு லாபம் என்று கூறினார். இவ்வாறு அரசனுக்குரிய தர்மங்கள் பலவற்றை பற்றியும் தர்மர் நாரத முனிவரிடம் கேட்டு அறிந்து கொண்டார். பெருமைக்குரிய இச்சபையை பற்றி சொன்ன பிறகு நாரத முனிவர் இந்திர சபையையும் யம சபையையும் வருண சபையையும் பிரம்ம சபையையும் பற்றி விரிவாக எடுத்துரைத்தார். தர்மர் நாரதரிடம், பெருமைக்குரியவரே, சபைகளின் சிறப்பை எல்லாம் எடுத்துரைத்தீர்கள். அரிச்சந்திரன் ஒருவன் மட்டும் தேவேந்திரன் சபையில் இருப்பதாக சொல்ல கேட்டிருக்கிறேன். அந்த அரிச்சந்திரன் தேவேந்திரனுக்கு எதிராக இருக்கக்கூடிய அளவு பெரும் பயன் என்ன செய்தான், என்ன தவம் செய்தான் என்று கேட்டார். அதற்கு நாரத முனிவர், அரிச்சந்திரன் யார் என்றால், அயோத்தி என்னும் நகரை திரிசங்கு என்னும் மன்னன் ஆண்டு வந்தான். அவன் விஸ்வாமித்திரர் என்னும் மகிழ்ச்சியால் காப்பாற்றப்பட்டவன். அந்த திரிசங்கு மன்னனின் மனைவியின் பெயர் சத்தியவதி. அவர்களுக்கு பிறந்தவனே அரிச்சந்திர மன்னன். இந்த அரிச்சந்திரன் எல்லா அரசர்களையும் வென்று அரசாண்டான். அவன் ராஜசூயம் என்னும் மகா யாகத்தை புரிந்தான். அம்மன்னனின் கட்டளைப்படி பல மன்னர்கள் பொருள் கொண்டு வந்து அவனிடம் கொடுத்தனர். அதனை வைத்து அந்த ராஜசூய யாகத்தை முடித்தான். பற்பல தேசங்களில் இருந்து வந்த அந்தணர்களுக்கு பல தர்மங்களை வழங்கினான். எனவே அவன் இந்திரனுக்கு நிகராக அவன் சபையில் அமர்ந்துள்ளான் என்று கூறினார். இதனை அறிந்த உன் தந்தையான பாண்டு நான் பூலோகம் வர இருப்பதை அறிந்து உன்னை ராஜசூய யாகம் செய்யும்படி சொல்ல சொன்னார் என்று கூறினார்.
எனவே நீ உன் தந்தை பாண்டுவின் விருப்பத்தை நிறைவேற்றுவாயாக. அவ்வாறு செய்தால் நீயும் உன் முன்னோர்களும் தேவேந்திரன் சபையில் முக்கியமான இடத்தை பெறுவீர்கள். ஆனாலும் இந்த யாகத்தை செய்வதால் உங்களுக்கு பல துன்பங்கள் நேரிடலாம். அவையெல்லாம் கண்ணபிரானின் திருஅருளினால் சூரியனை கண்ட பனி போல நீங்கும் என கூறி தன் இருப்பிடம் போய் சேர்ந்தார் நாரத முனிவர். நாரதர் சென்ற பின்னர் தர்மபுத்திரர் தன் தம்பியருடனும் அமைச்சர் பெருமக்களுடனும் தௌமியர் வியாசர் போன்ற முனிவர்களுடனும் முக்கியமான உறவினர்களுடனும் கலந்து ராஜசூய யாகம் செய்வதை பற்றி ஆலோசிக்கலானார். அப்போது தர்மபுத்திரர் அவர்களிடம், அரசர்களுக்கு அரசராக இருப்பவரே, செய்யத்தக்க அப்பெரிய ராஜசூய யாகத்தை செய்ய நான் தகுதியுடையவன் தானா என்று கேட்டார். அதை கேட்டவுடன் இந்த ஆலோசனையில் கலந்து கொண்டவர்கள் அனைவரும், தர்மபுத்திரரே, எல்லா அறநெறிகளையும் அறிந்து அவற்றின்படி நடக்கக்கூடியவர் நீங்கள். எனவே ராஜசூய யாகம் செய்ய நீங்கள் முற்றிலும் தகுதியுள்ளவரே என்று கூறினார்கள். அதன் பின் தர்மபுத்திரர் தங்களுக்கு என்றும் நல்வழி காட்டியாக விளங்கும் கண்ணபிரானை கலந்து ஆலோசிக்க வேண்டும் என்று கருதி அவரை அழைத்து வருமாறு இந்திரசேனனை தூதனாக துவாரகைக்கு அனுப்பினார். தூதரும் விரைந்து சென்று துவாரகையை அடைந்து கண்ணபிரானை கண்டு வணங்கி, பெருமானே, தர்மபுத்திரர் தன் சுற்றத்தாருடனும் நண்பர்களோடும் தங்களை காண விரும்புகிறார் என்றார். உடனே கண்ணபெருமான் அங்கிருந்து இந்திரபிரஸ்தம் வந்தடைந்தார். இந்திரபிரஸ்தம் வந்தடைந்த கண்ணபிரானை கண்டவுடன் தர்மபுத்திரர் அவரை வணங்கி, பெருமானே, நான் ராஜசூய யாகம் செய்ய விரும்புகின்றேன். ஆனால் என்னுடைய ஆசையால் மட்டும் நிறைவேற்றிவிட முடியாது. எவ்வாறு சிறப்பாக செய்ய முடியும் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். எனவே அதனை செய்ய தகுந்த வழிகளை அடியேனுக்கு சொல்ல வேண்டும் என்று வேண்டினார். இதனை கேட்டவுடன் கண்ணபெருமான், அரசே, எல்லா குணத்தாலும் மேம்பட்டு விளங்கும் நீங்கள் ராஜசூய யாகம் செய்ய தகுதியானவர்தான். இதில் இரண்டு பட்ட கருத்துக்களுக்கு இடமே இல்லை. இத்தகைய யாகத்தை தங்கு தடையின்றி செய்ய வேண்டுமானால் பல அரசர்களை வெல்ல வேண்டும் என்று கூறினார். யாரெல்லாம் அரசர்கள் என்று சொல்லி முடித்துவிட்டு அதில் ஜராசந்தன் என்பவனை மட்டும் வெற்றி கொள்வது கடினம் என்று சொல்லி அவன் யார் என்பதை சொல்லத் தொடங்கினார். ஜராசந்தன் யார் என்பதை அடுத்து வரும் மகாபாரத பகுதியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். புவி வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.